ஹாய் காய்ஸ், வணக்கம். ராணிப்பேட்டையில் பாலாற்றில் அமர்ந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மயான காளி அம்மனுக்கு திருவிழா நேற்று நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் மற்றும் அலங்காரமும் நடைபெற்றது. ஸ்ரீ மயான காளியம்மன் அருளை நீங்களும் பெறுங்கள். எங்கள் சேனல் புதிதாக ஆரம்பித்துள்ளதால் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் நேம் Nan Murugan Baktai எனும் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் காய்ஸ். அம்மன் அருளை நீங்களும் பெறுங்க, பார்த்து மகிழுங்கள்.